நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அஞ்சலியோட வாழ்க்கை இதோட முடிவுக்கு வந்துருச்சுங்க. அஞ்சலியை வெளியே விட்டதுக்கு நிறைய வித்தைகள் காட்டிட்டாங்க. வீட்டை ஒரேடியாக ஒழிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சுட்டாங்க. இதுக்கு மேலே அவளை வெளியே விடக்கூடாது, இதுக்கு மேலே வெளியே விட்டால் எல்லாருக்குமே ஆபத்துன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாரு. இதுக்கப்புறம் அஞ்சலிக்கு யார் தொடர்பு கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கிட்ட ஃபோன் இருக்குல்ல, எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்பா இந்த மாதிரி தான்ப்பா நடந்து போச்சு, நடந்த கதை சொந்த கதை எல்லாமே சொல்ல அந்த இலக்கியா உயிரோடய விடக்கூடாதுப்பா, என்னை எப்படியானா நீங்கள் தான் வந்துப்பா காப்பாற்றி கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் போலீஸ் அனுப்புகிற மாதிரி அனுப்பி உன்னை போலீஸ் மூலமே வெளியே வர வச்சுறேன், அதுக்கப்புறம் இங்கே நீ தனியாக ரூம் எடுத்து இங்கே ஸ்டே பண்ணிவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவையும் அப்படியே கூட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா எப்படி ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஒரு பக்கம் டம்மி போலீஸ் அனுப்பிச்சிக்கிறான். அந்த டம்மி போலீஸுங்க வந்து நீ தானே அஞ்சலி, யாருங்க சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரோட்டில் 10 லட்சம் திருடிட்டு வந்திருக்காங்க, அதுக்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் எல்லாத்தையும் காட்டுறாங்க. 10 லட்சம் அவங்க பேக்கில் இருக்கிற மாதிரியும் காட்டிடுறாங்க. உடனே பார்க்கணுமே திருத்து திருன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஐயோ என்னடா இது, நம்ம மேலே இவ்வளோ பெரிய பழி போட்டேன். இந்த விஷயம் சிந்தாமணிக்கு தெரியாதுங்க. சிந்தாமணி ஒரு பக்கம் கதறா. அப்போ கூட நீங்கள்லாம் ஜெயிலுக்கு போய் நல்லா அனுபவிங்கடி, உங்களை நான் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனால் இப்போ கண்டவனே உங்களை ஜெயிலில் போட்டான், சந்தோஷம் தான் போக அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஜாமீன் எடுக்கட வரமாட்டேன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கு ஒரு பக்கம் போலீஸ் எல்லாம் புடிச்சுன்னு போயிடுறாங்க. புடிச்சுன்னு போயிட்டு கரெக்டாக ஜெயிலுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு குடோனுக்கு போகிறாங்க. ஏ அஞ்சலி என்னடி நடக்க போகுது, நம்மளை யாரும் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலமையே போகிறான். அங்கே போய் பார்த்தா திடீர்னு என்னமே நடக்கலைங்க, எல்லாமே நார்மலாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதே சமயத்தில் கரெக்டாக அங்கே எஸ்எஸ்கே வராரு. எஸ்எஸ்கே நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் நான் தான், நடந்தது எல்லாமே கேள்விப்பட்டேன், இதுக்கு மேலே இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது, என் பொண்ணு இந்த மாதிரி கஷ்டப்படுறத நான் பார்க்க மாட்டேன், அதனால தான் இங்கே வர வச்சேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் ரெடி பண்ணிட்டு அங்கே போய் நீங்கள் ஸ்டே பண்ணிடலாம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிடலாம், ஃபஸ்ட்டு போய் நல்லா சாப்பாட்டை சாப்பிடுங்க, ஹோட்டல்லேருந்து ஆர்டர் போட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுறாங்க. அங்கே போய் கெஸ்ட் ஹவுஸ் பார்த்தா நிறைய சௌகரியம், நிறைய எப்படி சும்மா அரண்மனை மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு ஒரு பக்கம் அஞ்சலிக்கும் மறுபக்கம் அஞ்சலி எப்பவுமே அப்படிதாங்கிறா, அதனால பிரச்சனை இல்லை. சிந்தாமணிக்கு ஒரே சந்தோஷம், எப்படியோடி இப்போ நீ வீட்டை விட்டு வந்தாலும் சரி, ஆனால் ஏதோ ஒன்று உனக்குள்ள ஏதோ ஒரு மச்சம் இருக்குடி அப்படின்ற மாதிரி அஞ்சலி இதை பார்த்துக்கோ, எப்படியாவது இலக்கியாவை நம்ம போட்டு தரணும், இலக்கியா இதுக்கு மேலே விட்டே கூடாது, அவ இருக்கிற வரையும் உனக்கும் ஆபத்து எனக்கும் ஆபத்து, உன் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டா, அதனால என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நீயே சொல்லுமா, ஒரு அப்பாவா நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதனா ஒன்று பெருசாக செய்யணுமா, ஆனால் சிறப்பாக செய்யணும், இன்னொரு டைம் நம்மக்கிட்ட வந்து அவங்க வாயவே தரக்கூடாது, இன்னொரு டைம் ஏன்டா அந்த அஞ்சலி கிட்ட மோதணும்னு சொல்லிட்டு அவள் ஃபீல் பண்ண அந்த மாதிரி அவளை எதனா ஒன்று செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே திக் திக் நிமிடங்கள் மாதிரி போயின்னு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் டக்குன்னு சொல்ல முடியாது. பார்ப்போம்.
மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன நடக்க போகுது, நம்ம இலக்கியாவை கடத்த போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க, வேறு எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாமே முறியடிச்சிட்டு நம்ம இலக்கியாவை கௌதம் காப்பாற்றிடுவார். அது மட்டும் இல்லாமல் இப்போ கார்த்தியும் துணைக்கு நின்று இருக்காரு. அஞ்சலி எங்கே பார்த்தாலும் கார்த்தி ஓட ஓட அடிப்பார். அந்த அளவுக்கு வெறியில் இருக்காரு அஞ்சலி மேலே. அஞ்சலி என் கையில் நீ சரியாக மாட்டல, நீ மாட்டின மாவளை நீ செத்த அப்படின்னு சொல்லிட்டு கொலை வெறியில் இருக்காரு. மாவளை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக் ஒரு பக்கம் விடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.